அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானை வந்து ஏன் நீங்க எல்லாம் வந்து வளர விட மாட்டேங்கிறீங்க, அவரா வந்து வளர்ந்துட்டு தானே இருக்கிறாரு, அதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க அப்படிலாம் சொல்லி கேட்கணும்னு தோணுது. ஆனா இப்ப நம்ம வந்து ஒரு நல்ல மூடுல இருக்கோமா, அதனால வந்து இப்படி கேட்கலாமா? அன்புள்ள அப்பா என்னப்பா எங்கள் அண்ணனை வளர விட்டால் ரொம்ப தப்பா, எப்பா சீமான் பொல்லாத ஆளப்பா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கல்ல. ஏன்னா பாருங்க, எதுக்காக வந்து இவங்க காட்ட மாட்டேன்றாங்க அப்படின்றத நம்ம வந்து அப்படியே பொட்டில் அடிச்சு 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 யோசிச்சு பார்க்குறோம். ஏன்னா இப்போ ஒரு சி ஓட்டர்ஸ் வாக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி நடத்துனாங்க. அந்த சி ஓட்டர்ஸ் வாக்கெடுப்புல அண்ணன் சீமானை வந்து அந்த இடத்துலயே காட்டல. தம்பிகள்லாம் வந்து ரொம்ப வந்து அப்படியே பொங்கி கஷ்டப்பட்டு மனம்லாம் வந்து குமுறினாங்க. நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்துக்கிட்டு நம்ம வந்து மனம் குமுறது நமக்கு வேலை இல்லை. அண்ணனை வந்து இங்க அண்ணன் கூட்டம் வந்து இதே திருச்சியில அங்க வந்து நடந்துட்டு இருந்துச்சு பாருங்க, அந்த ஒரு மஹால்ல ஒரு மண்டபத்துல. அதே நேரத்துல பத்து பத்திரிகையாளர்கள் வந்து அதோட பத்திரிகை உரிமையாளர்கள் வந்து இருந்த கூட்டத்துல நாம் போய் நம்ம இனத்துக்கான வேலையை, நம்ம அண்ணனுக்கான வேலையை, நமக்கான வேலையை வந்து நான் அங்க போய் பேசி அந்த இடத்துல வந்து, ஏன்னா நம்மளை வந்து ஒரு வாழ்த்துறை கூப்பிட்டுருந்தாங்கல்ல, அப்ப அழகா நம்ம பேசணுங்க. பேசும்போதே நான் வந்து அண்ணன் சீமான்ட்ட இருந்து வரேன்னு சொல்ல, ஒண்ணுன்னு சொல்ல, நான் நாம் தமிழர் கட்சின்னு சொல்ல, ஆனா கண்டுபிடிச்சிட்டாங்க. வெளியில இருந்து புதுசு புதுசு வந்தாங்கல்ல, அவங்க கூட கண்டுபிடிச்சிட்டாங்க. உறவுகள்னு சொல்லிவிட்டோம் ஆரம்பிக்கும் போதே. அதை வச்சு அவங்களாம் கண்டுபிடிச்சி கடைசியில வந்து மோல்டு பண்ணி வந்துட்டாங்க. இப்போ அதே தாங்க நம்ம என்ன சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் தம்பிகள் எல்லாம் இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் வச்சிருக்க அக்கறையை பார்த்தே சொல்லிடுவாங்க, இவெல்லாம் சீமான் தம்பி, இந்த மண்ணு வந்து இப்படி வீணா போச்சு, இந்த மண்ணை வந்து அள்ளிட்டு போயிட்டாங்கன்னா பதறது எவன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க தான் பதறுவானுங்க. அதே போலதான் மழை போயிடுச்சு, மழையெல்லாம் வந்து வெட்டிட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க கேரளாவுக்கு அப்படின்னா அதுக்கும் பதறது வந்து என் என் பிள்ளைங்க தான் பதறுவானுங்க. பாக்கி அவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க திராவிடாசு திராவிடாசுக்கு வந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து தமிழ் தேசத்தை நாங்க தான்ப்பா கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த சைக்கிள்ல வந்துட்டு இருக்கிற ஆட்கள் என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அழகா வச்சுக்கிட்டு அங்க உள்ளுக்குள்ள ஒரு பேச்சு பேசுவாங்க, வெளியில ஒரு பேச்சு பேசுவாங்க. அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இளையராஜா பாட்டு கூட இருக்கும்ல, அண்ணே அண்ணே சுப்பா என்ன நம்ம ஊரு இப்ப ரொம்ப கெட்டு போச்சுன்னு சொன்னா வெக்க கேடு, சொல்லாட்டி மான கேடு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லாம இருந்துட்டோம்னு வச்சுங்க, நாம் தமிழர் பிள்ளைகளை வந்துட்டு நமக்கு மானக்கேடு. சொன்னா ஏய் நீங்கெல்லாம் இந்த மண்ணில் இருந்துக்கிட்டு எப்படிப்பா விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி வேற எவனும் கேட்பாங்கல்ல, அது வந்து வெக்கக்கேடு. அதனால அண்ணன் வந்து இவங்க வந்து எதுலையும் காட்ட விட மாட்டேங்கிறாங்க. என்னடா நீ பாட்டு பேசிக்கிட்டே இருக்கிற, என்ன தகவல்னு சொல்ல அப்படின்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அண்ணன் சீமான் வந்து ஒரு பெரிய பேராசான் அண்ணன், எனக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளை.
எனக்கு மட்டும் இல்லை, இதை பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருக்கும் வந்து பிடிச்ச பிள்ளை. ஏன்னா வந்து அந்த பசங்க தான் வந்து நம்மள்ட்ட இருக்கிறாங்க. நம்ம அண்ணன்மார்கள் எல்லாருமே இப்படிதான் இருக்கிறோம். இப்போ வெளிநாடுகள்ல இருந்து பேசுறவங்களா இருக்கட்டும், இல்லை உலகம் முழுவதும் இருக்கிறவங்களா இருக்கட்டும், உண்மை தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க முழுவதும் எங்க அண்ணன் பக்கத்துலாம் இருக்காங்க, அண்ணன் சீமான் பக்கத்துலாம் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், தலைவரின் வழியை சிறிதும் வந்து மாறாமல் இருக்கிற ஒரே ஒரு மனுஷன், சமரசத்துக்கு இடமே கொடுக்காத ஒரு மனுஷன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் சீமான் மட்டும்தான். இல்ல ப்ரோ, அது வந்து ப்ரோ, இது வந்து ப்ரோன்னு சில பேர் பேசுவானே தவிர அவங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியாது. அவங்க பின்னாடி வந்து விசில் அடிச்சாங்க கூட்டம், அதை கேட்கக்கூடிய ஒரு மனநிலையே கூட இருக்காது. இன்னைக்கு எந்த நாள்னு பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்த பெருங்காமநல்லூர் இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை, இல்ல மறைச்சு விட்டாங்க. இதெல்லாம் தோண்டி எடுக்கிறான் பாருங்க. அதனாலதான் எங்க அண்ணன் நான் என்ன சொன்னேன், பேராசான் அண்ணனுக்கு தெரியும். ஆனா இந்த தமிழ் பிள்ளைகளுக்கு, வளரும் தலைமுறைக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒரு வகுப்பு எடுக்கிறாரு பாருங்க உட்காந்துக்கிட்டு. பிரிச்சு பட்டை கழிச்சு பட்டை கிளப்பி விட்டாப்புல எல்லா இடத்துலயும். இதை பார்த்தா எப்படிங்க வந்து அடுத்த தடவை வந்து சீமானை வளரட்டும், சி ஓட்டர்ஸ்ல சீமானை வைப்போம், ஓ ஓட்டர்ஸ்ல சீமானை வைப்போம், எம் ஓட்டர்ஸ்ல சீமானை வைப்போம், ஏ ஓட்டர்ஸ்ல சீமானை வைப்போம், எப்படி வைப்பான்? வச்சா எங்க அண்ணன் தான் முதலமைச்சர். அண்ணன் சீமான் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா இந்த மண்ணும் மக்களும் எவ்வளவு தெளிவா இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க. வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வந்து வாழாதுன்றான். அது போலதான் என் பிள்ளைகளுக்கு, என் என்னோட தம்பிகளுக்கு, இங்க தமிழ் பிள்ளைகளுக்கு பல பேருக்கு வந்து தெரியல நம்ம வரலாறு என்ன, நம்ம யாருன்னு. இன்னைக்கு அண்ணன் வந்து இந்த வீர வணக்கம் செலுத்துறதுக்காக ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த இடம் எந்த ஒரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருங்காமநல்லூர்ன்ற இடம். அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு அண்ணன் வந்து வரலாறு சொல்றாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குற்ற பரம்பரை, இந்த பிறன்மலை கள்ளர்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரனை வந்து மூர்க்கமா வந்து சண்டை பிடிச்சிட்டு இருந்ததுல அவங்க வந்து முதன்மையா நின்றுட்டு இருக்கிறதுல அவங்க இருக்கிறாங்க. அவங்கள வந்து குற்ற பரம்பரைன்னு வச்சு ஒரு ஒரு நாளைக்கும் வந்து மாலையில, அதாவது சூரிய வந்து உதயம் வந்து முடியுது பாருங்க, அந்த நேரத்துல அவங்க வந்து கைரேகை வைக்கணும்ன்றாங்க. வைக்கணுன்ற ஒரு சட்டத்தை ஏற்படுத்தணும்னு இப்போ வந்து இது போலலாம் வந்து கைரேகைலாம் வச்சு நம்ம வந்து அப்படிலாம் வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வீர பிள்ளைகள் தான் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே வீரன். எப்படி இது மாதிரிலாம் கிடையாது, உண்மையிலேயே வீரன். ஏன்னா நாங்களாம் சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டோம்ப்பா அப்படிலாம் சொல்றதெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே வீரன் என்ன செய்யறாங்க, உனக்கு கட்டை விரல்ல வந்து நான் ரேகை வைக்கணும்னா அந்த கட்டை விரலை வெட்டி போடுறான் அப்படின்னு சொல்லி வெட்டி போட்டு போடுறாங்க. அது வந்து ஐயா சொல்றாரு, சொன்ன கையோட எல்லாருமே வெட்டி போட்டுறாங்க. அது மிகப்பெரிய ஒரு போராட்டமா வெடிக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த சட்டங்கள் வந்து நாளடைவுல இவங்களோட வீர போருக்கு அப்புறம் அது போயிடுது. அந்த போரை வந்து மிக அழகா வந்து முன்னெடுத்து நடத்திட்டு இருந்து அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் துணையா நின்றுட்டு இருந்து அவங்களுக்கு முன்னேற நின்று அவங்களுக்கு சரிசமமா நின்று ஒரு பெண்மணியா இருந்த மாயக்கா அப்படிங்கிறவங்களுக்கு அண்ணன் என்ன சொல்றாங்க, இங்க வந்து மூக்கையா தேவர் நூற்றாண்டு விழாவுல இப்போ இந்த மாயக்கா அவர்களுக்கு அவர்களோட பேரை வச்சு அவங்களை கௌரவப்படுத்துற அளவுக்கு வந்து இதே மண்ணில் ஒரு மகளிர் கல்லூரி அமைப்பேன். யார் யாருக்கும் மகளிர் கல்லூரிலாம் இருக்கலாம் அவங்க பேர்ல, நான் சொல்லணுமா? அவங்களுக்கெல்லாம் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் இருக்குன்னொன்னா அதே போல நம்மளும் ஒப்புண்டா, நம்ம அமைக்கிறோம்டா, இங்கே காலம் வந்து கலைஞ்சு வந்துகிட்டு இருக்குடா, செய்யறோம்டா அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து மிக தெளிவாக வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப வந்து இவங்க யாரெல்லாம் வந்து புறக்கணிக்கணும், ஒண்ணும் இல்லைங்க. ஒரு ரூபாய்க்கு வந்து பிரயோஜனம் இருக்காது. அவன்லாம் பாத்தீங்கன்னா கோடீஸ்வரன் பேர் வச்சுக்குவான். உடம்பு முழுவதும் வந்து நோய் வச்சுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு பேர் பாத்தீங்கன்னா ஆரோக்கியம்னு பேர் வச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ பேருக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லாம இருப்பான். அவனெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்த நேரங்கள்ல இப்போ வந்து எல்லாம் ஒன்றிணைஞ்சு வர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இப்போ தமிழர்கள் வந்து யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் இங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து தீவிரவாதிம்பான், அல்லது வந்து கடத்தல்காரம்பான், அல்லது திருட்டு பயம்பான், அல்லது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க சாதிய வெறியம்பான். இங்க இத்தனை ஆண்டுகளை இதுதான் இங்க நடந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே வந்து ஈரோடு ராமசாமி அதை என்ன சொல்றது பெரியார்னு இவங்க சொல்றாங்களா, அவர் கூட என்ன சொன்னாரு, உங்களுக்குன்னு போராட யாரு இருக்கிறாங்க, அதனாலதான் நம்ம நான் வந்தேன், நானு இல்லாட்டி நான் எதுக்கு வர போறேன் அப்படிலாம் கூட அவர்லாம் வந்து கோபப்படலாம் பேசினார்ல, அதுக்கெல்லாம் காரணம் அதான். அப்ப இன்னைக்கு அண்ணன் என்ன செஞ்சு விட்டாரு, இளைய தலைமுறைக்கு வந்து ஒரு பக்கத்தை வந்து புரட்டி வச்சுட்டாப்புல, ஏய் படிச்சுக்கடா, எழுதிக்கடா, உன்னோட வரலாறு நீ எழுதுறா எழுதுறா படுறா அப்படிங்கிற அளவுக்கு எடுக்க வச்சுட்டாரு, படிக்க வச்சுட்டாரு. இதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அந்த ஐயா இவர் சொன்னார் பாருங்க, இப்போ வந்து கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யணும், அது போல வந்து கற்பிச்சிட்டாரு. நம்ம கற்பிச்சதுக்கு அப்புறம் வந்து ஒன்று சேருவாங்க, ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம் புரட்சி நடக்கும். ஏன்னா இங்க எதுக்குமே ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டு கூட வந்து ஆள் இல்லாம ஒரு வார்டு கவுன்சிலருக்கு ஜெயிக்கிற அளவுக்கு வந்து ஆட்களை வச்சிருக்க பல பேர் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அமைச்சர்கள் ஆயிடுறாங்க. ஆனா எங்க ஆட்களை வந்து எப்படி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய மீசை வச்சு விட்டுட்டு ஒரு அல ஒரு இதா வச்சு எண்ணெயெல்லாம் தலைக்கெல்லாம் தடவி கொஞ்சம் வந்து நாகரிகமா மண்ணின் மனத்தோட இருக்கிற அந்த ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ ஒரு ஓரத்துல வச்சிருக்கிறாங்க. கேட்டா அவங்க வந்து சாதிய தலைவராம். அந்த சாதியெல்லாம் வந்து ஒழிக்கணுமா? நீங்க ஒழிக்கணும். அதான் எந்த இதையும் வந்து ஒழிக்க முடியாது, அதை வந்து ஒழிக்கணும். என்ன சொல்றது, மறைக்கணும். மறைக்கணும் என்ன சொல்றது, மனசு வந்து முதல்ல அதை மறக்கணும். அதை மன மறத்தாதான் அது வந்து நடக்கும். எந்த சாதியும் வந்து ஒழிக்க முடியாதுங்க. இதான் யதார்த்தம். என்ன எங்க அண்ணன் சீமான் வந்து எனக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது என்னன்னா, சாதியை மறுக்கணும். இல்ல ஒழிக்கணும்னா என்ன செய்வீங்க? இப்போ இன்னொரு சாதிக்கார வரான்னா எடுத்த ஒரு கட்டையை தூக்கி எப்ப இந்த சாதியை நான் ஒழிக்கிறேன் டொம்முன்னு அடிச்சிடுறதா? அதே போல என் சாதி வளரணும், இன்னொரு சாதி வந்து ஒழியணுங்கிறதும் இருக்கக்கூடாது. இது போல வகுப்பெல்லாம் அண்ணன் சீமான் வந்து எடுக்கிறனால இவங்களுக்கு என்ன ஆயிடுது, ரொம்ப பிரச்சனையா போயிடுது. இப்போ வந்து மாயக்காவுக்கு வந்து யாருங்கிறதை நம்ம வந்து எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. குற்ற பரம்பரை வந்து என்னடா நடந்துகிட்டு இருந்துச்சு என்னங்கிறத ஓரளவுக்கு தான் தெரியும் அதுக்கு முன்னாடி. அப்போ ஏன் இந்த இடத்துக்குலாம் அந்த பெருங்காம நல்லூருக்குலாம் யாரும் போறதில்ல அப்படிங்கிறத அண்ணன் சீமான் வந்து எவ்வளவு அழகா வந்து எடுத்து சொன்னாங்க தெரியுமா? என் தம்பிகள் பாக்குறவங்க நல்லா வந்து ஏற்கனவே எங்களுக்கு வந்து அறிவாளிங்க எடுத்து வச்சுக்குவானுங்க, எடுத்து எழுதி ரொம்ப அப்படி இந்த கம்ப்யூட்டர் சிப்புலாம் கூட தோத்து போடும் அந்த அளவுக்கு பக்கா வச்சிருப்பாங்க. இப்போ அவர் சொல்றாரு பாருங்க, நேரா வருவாங்களா உண்மை. அவர் சொல்ற வரைக்கும் இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி தாங்க இருக்கும். அதான வந்து வேற யாராவது சொல்லணும், இப்பா இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து இவன் வந்து எடுத்துக்குவான். அதே போலதான் இவனால எல்லாருமே பார்த்தோம். பையன் வந்து இப்போ எங்க ஐயா தமிழினத்துக்கு ரொம்ப உழைச்சவர், ஒரு இந்திய விடுதலை போருக்காக நின்னவர், சாதி மதம் பார்க்காதவர் ஐயா வந்து தேவரையா இருக்கிறாங்கல்ல, அவங்க தேவரையாவை இவங்க வந்து நேராக என்ன செய்வாங்க, அவரோட அந்த குரு பூஜை நடக்கும்ல, அந்த குரு பூஜைக்கு மட்டும் வந்து எல்லா கட்சி தலைவர்களும் சரி எல்லாருமே வந்து நேரடியாக வந்து மாலை வைப்பாங்க. ஒரு வீர வணக்கம் செலுத்துறதா அது எப்படி வேணாலும் அவங்க ஒரு முறைப்படி அந்த மரியாதை செலுத்திட்டு போவாங்க. இது எல்லாருமே பார்த்தோம்ல. அப்ப அதை வந்து என்ன செய்யறாங்கன்னா, இவங்க வந்து இந்த ஒரு தலைவருக்கு நீங்க செலுத்திட்டா போதும், அப்போ வந்து யார் யாரோட ஓட்டெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஓட்டா தான் கணக்கு பார்த்துருக்குறாங்க. அந்த ஓட்டுங்கிற யார் யார் ஓட்டு கிடைக்குங்கிறது அவங்களோட கணக்குல இருந்துச்சு இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கள்ளரு, தேவர், அகமுடையர், ஏன்னா இந்த முக்குலத்தருங்கிறோம்ல, அது ஓட்டு முழுவதும் அவங்க எடுத்துடலாம் அப்படின்ற கணக்குல தான் அம்மையார் ஜெயலலிதாவா இருக்கலாம், இல்லை ஐயா கருணாநிதியா இருக்கலாம், இல்லை இன்னைக்கு இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க, பார்த்தாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, திடீர்னு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு கலசம் வைக்கிறம்பாங்க, அது மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவை கொண்டாடினாங்க. அதுக்கு என்னடா காரணம்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் இருக்கிறாருல்ல, அதை நம்ம அண்ணன் தெளிவாக எடுத்து போட்டு உடச்சு விட்டாப்புல. அப்போ அதை பார்த்துட்டு இருக்க அந்த எங்க அக்கா, எங்க அண்ணன், எங்க சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சாருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆடா பாவியலா, அப்ப இதுக்காக தான் இத்தனை ஆண்டுகளா நீங்க இதை செஞ்சீங்களா ஐயா? நீங்க எங்க தேவரையா வந்துருக்கீங்கன்னா நாங்க என்னமோ வந்து எங்க தேவரையா மேல உங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஒரு புகழ் இருக்குது, உங்களுக்குலாம் ஒரு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது, நீங்க அவரை வந்து புகழணும், அவரை வந்து மிக பெருசா வந்து போட்டுறீங்க அப்படின்னே நாங்க நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சித்தி, சித்தப்பா, எங்க அத்தை, எங்க மாமா இதெல்லாம் தான் இப்போ இந்த மாதிரி இப்படிதான் நினைப்பான். அப்ப என்னன்னா பெருங்காமநல்லூர் போறது கிடையாது, வேற எங்கேயும் போறது கிடையாது. அப்ப எல்லாத்தையுமே ஓட்டாதாங்க எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க இவ்வளவு நாள் அப்படிங்கறத யார் சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களோட பேராசான். யார் பேராசான்? நம்ம அண்ணன் சீமான் தான் இந்த மண்ணின் பேராசான், இளைய தலைமுறைக்கு உண்டான பேராசான் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து சொல்றாங்க. அப்ப இதுக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கவன் என்ன நினைப்பான், டேய் நம்ம இத்தனை ஆண்டுகள் நம்ம தான்டா தலைவன் சொல்லிட்டு இருந்தோம், நம்ம தானே இந்த மண்ணுக்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தோம், செஞ்சோம்னு சொன்னோம், நம்ம இது போல வண்டி ஓட்டிட்டு இருந்தோமாடா, நம்ம ஓட்டின வண்டியில வந்து ஆப்பு வைக்கிறான்டா, நல்லா வச்சு ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்கானடா, இவனை எப்படா வளர விடுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணன் சீமானின் வளர்ச்சியை தடுக்கிறாங்க. முதல்ல வந்து அவதூற பரப்புவாங்க, அதுக்கு முன்னாடி அச்சப்படுத்துவாங்க. அச்சப்படுத்துறதுக்கு அடங்கலைன்னா அவதூற பரப்புவானுங்க. அதுக்கும் நீங்க வந்து எழுந்து வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, நம்ம தான் தலைவன். என்ன ஊடகம் இல்லை அப்படிமா, நான் தான் ஊடகம், அரசியல் மாநாடு ஊடகம், மாநாடு டிவி ஊடகம், இப்ப நம்ம தானே ஊடகம். யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லையா? இங்க நாம் தமிழர் கட்சியில பேசுறதுக்கு நேரம் தான் இல்லை, ஆனா ஆட்கள் நிறைய இருக்கு, கருத்துக்கள் நிறைய இருக்குது. நாங்க என்ன எழுதி வாங்கி வச்சா பேச போறோம்? எதுவும் இல்லை சாமி. அப்போ ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், எங்க எங்களோட உறவுகள் இந்த இதை பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருமே நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக யார் நிக்கிறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க.
இவங்களோட முகத்திரையெல்லாம் எந்த அளவுக்கு வந்து கிழிக்கிறான் ஒரு மனுஷன், எல்லாத்தையும் எதிர்த்து தான் நின்றுட்டு இருக்கிறான். வெளியில எப்ப பார்த்தாலும் போறான் வாரான். ஏறு அண்ணனை வந்து அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க, இது நம்ம வந்து சொல்லும்போது வந்துருச்சு. அந்த அளவு போறாரு வாராரு. ஆனா எல்லா நேரங்கள்லையும் இயற்கையை மட்டும் தனக்கு பாதுகாப்பா வச்சுட்டு அண்ணன் போறாருன்னா யாருக்கா போறாரு அப்படிங்கிற பார்க்கணும். உலகம் முழுவதும் உள்ள மக்கள் பார்க்கணும். தேசிய கட்சியில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழினத்துல பிறந்தவன் யாரும் இருக்காத, எது வந்து நான் சொல்றேன், அப்படி இருந்தீன்னு வச்சுக்க அதோட ஒரு வேற எந்த வித கேவலமும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து தேசிய கட்சிகள்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி, இது வரைக்கும் கட்சித்தீவு பிரச்சனையில என்ன வித தீர்வு எடுத்திருக்குது, என்ன சொல்லுது? இதுவும் கொடுத்தது கொடுத்ததாங்குது, அதுவும் வந்து கொடுத்தா கொடுத்ததாங்குது, எடுக்க முடியாதுங்குது. இதோட வந்து ஒரு முக்கியமான செயல் என்ன தெரியுமா? பேட்டியில வந்து ஐயா நம்ம செல்வ பெருந்தகை இருக்காங்கல்ல, சர்ச்சைக்குரிய அண்ணன் தான், நம்மளோட பெரும் புகழுக்கு உரிய அன்புக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து ஒரு பேட்டி தராங்க. அந்த பேட்டியில சொல்றாங்க, கச்சத்தீவுலாம் வந்து அங்க தண்ணியே இல்லைங்க, ஒரு சொட்டு தண்ணி இல்லாத இடத்த கொடுத்து விட்டு எங்க அம்மையார் வந்து எவ்வளவு இடத்த வாங்கிட்டாங்க பாத்தீங்களா? இதாங்க அறிவாளித்தனம். இன்னைக்கு நாங்க சொல்றோமுங்க, அது கொடுத்தது கொடுத்ததுதாங்க, அது சரியான செயலுங்க. அங்கெல்லாம் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைன்னொன்னே நான் அண்ணன் சீமான் கூட வந்து ரொம்ப நெருங்கிட்டு, ஏன் நிறைய வந்து சொல்லணும்னு சொல்லலாம், அந்த அளவு நெருக்கத்துல இருந்து பயணிச்ச ஆள் நாங்கெல்லாம். அவர் உடை மாத்தும் மேல கூட பக்கத்துல இருந்த ஆட்கள் நாங்கெல்லாம் ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தோம். அந்த சமயங்கள்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது போல உள்ள பழைய சீமான் அந்த என்ன தெரியுமா சொல்லுவான், ஏய் முட்டா பயலாடா நீ, ஏய் முட்டா பயலா நீ, என்னப்பா பேச்சு பேசிட்டு இருக்கிற நீ, கொடுத்த கொடுத்ததுதான், ஏய் நோன்னா தண்ணி வந்துட போகுதுப்பா, அதை விட்டுட்டு அறிவிட்டத்தனமா பேசிட்டு இருக்கிற நீ, இந்த பாரு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி முன்னாடியா இருந்தா பேசிருப்பாப்புல. ஆனா இப்போ வந்து என்ன பண்ணிவிட்டாப்புல, அண்ணன் இப்படி சொல்றாங்க, நோண்டி பார்த்தா தண்ணி வந்துட போகுது, இதுக்கு இப்படி வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பக்குவமா. ஏன்னா இன்னைக்கு வந்து பல தம்பிகளுக்கு வந்து அண்ணனாவும் பல தொண்டர்களுக்கு, ஏன்னா வெளியில இருக்கவங்களுக்குலாம் தொண்டராக தானே இருக்காங்க, அவங்களுக்குலாம் என்னன்னு தெரியல, நம்ம கட்சி நாம் தமிழர் கட்சினா என்னங்கிற கூட தெரியாம பல தொண்டர்களா வந்து பல பேர் உள்ள வந்திருக்கிறாங்க. அவங்களும் கூடிய சீக்கிரம் நமக்கு வந்து சொந்தக்காரவங்க ஆயிடுவாங்க. ஏன்னா இங்க வரும்போது எல்லாருமே வெளியில இருந்து பார்க்கும்போது அப்படிதானே தோணும், ஓ கட்சிப்பா, சீமான் தலைவன்பா, இவன் வந்து மாவட்ட செயலாளர்ப்பா, இவன் வந்து மண்டல செயலாளர்ப்பா. ஒரு மண்ணும் கிடையாது. அண்ணன் சீமான் நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரு புள்ள, நம்ம யார அவர் பின்னாடி இந்த இப்படி வச்சுக்கோமா, ஒரு நல்ல ஒரு பெரிய அண்ணனுங்க இருப்பாங்க தெரியுமா, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த விளையாடுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்து அந்த ஒரு விடுமுறை கிடைக்கும் போது விளையாடுவோம். அப்போ சட்டையை பின்னாடி வந்து பிடிச்சி சொல்லுவாங்க, பின்னாடி பிடிச்சிட்டு வந்து கூச்சி போட்டுவாங்க. அப்போ வந்து அந்த எதுக்கு அவங்க முன்னாடி நிப்பாட்டுறதுன்னா, அந்த பையன் வந்து நம்மளோட பெரிய பையனா இருப்பான், அவன் வந்து அழகா வந்து பயணிச்சு கொண்டு போயிட்டு இருப்பான். அது போலதாங்க அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய பாதையில யார் யாரெல்லாம் வண்டியில ஏறுறீங்களோ அவங்கள வந்து அழகா கீழே விழாம அவங்களுக்கு அதோட பாதையை வந்து சரியா காட்டி மிக அழகா கொண்டு போய் இந்த தலைமுறையிலேயே தமிழ் தேசியத்தை வெளில வைக்கணுங்கிறதுக்காக தான், தமிழ் தேசிய அரசியலை வெளில வைக்கணும் என்பதற்காக மட்டும்தான் அண்ணன் சீமானை வந்து சமரசமே இல்லாம சமர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், சண்டை செஞ்சுட்டு இருக்கிறார். சமர்னா கூட இவங்களை புரிய மாட்டார், சண்டை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதை புரிஞ்சுக்கங்க. இப்ப டிவியில சீமான்லாம் பேசவே இல்லையப்பா, என்னப்பா சில பேர் எங்காலே உட்காந்துருப்பான்ல, எங்காலும் யாரு, எங்க அண்ணனுங்க எங்க ரத்தங்க உட்காந்துட்டு பேசுவாங்க. நாங்கெல்லாம் வந்து எல்லா தொகுதியிலையும் வந்து ஆட்கள் போட போறோம், எல்லா இடத்துலையும் ஆட்களை போட்டு என்ன செய்ய போற, நேரடியாக வந்து போய் திமுக ஒரு ஓட்ட போட போற, வேற என்ன செய்ய போற? அப்படி இல்லை நான் வந்து வெளியில எங்கேயாவது போய் நான் வந்து பிஜேபியில சீமான் வந்து ரொம்ப இது பண்ணிட்டேன், நான் போய் பிஜேபியில சேர போறேன். எதுக்கியா சேர போற? அண்ணாமலை தலைவரா இருக்காரு, இப்ப சொல்லு, அண்ணாமலை தலைவரா இருக்காரு அங்க. ஐயோ ஏய், கூடிய சீக்கிரம் கொஞ்ச நாச்சும் அறிவெல்லாம் வளர்த்துக்குங்க. வளர்த்துக்கிட்டு அண்ணன் சீமான் பின்னாடி வந்து வாங்க. நான் வந்து எல்லாரையும் சொல்லுங்க, இது போல கொஞ்சம் சில லூசுகள் அப்படி சொன்னான்னு தெரியும், இல்லாட்டி அதுங்களுக்கு தெரியாது எதுவும். அதனாலதான் சொல்றோம், இதை பாருங்க. சீமான் பேராசனா வந்து வகுப்படுத்திருக்கிறாரு, நல்லா புரிஞ்சுக்கங்க. பெருங்காமநல்லூர் எங்க இருக்கு, அதோட நடந்தது என்னங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கிறாப்புல. இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. காங்கிரஸ் வந்து அன்னைக்கு என்ன சொன்னுச்சோ அதை தான் இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்குது. அதன் தலைவர் வந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஐயா ராகுல் காந்தியோட அவரோட பதில் என்ன அதுக்கு அப்படிங்கிறதையும் திமுக இருக்குல்ல, இங்க இருக்குல்ல திமுக, எப்பா எப்பா திமுக, அந்த திமுக வந்து அங்க கேட்டிருக்கணும். அது கேட்டு வந்து வெளியில வந்து சொல்லியிருக்கணும். இல்லாட்டி எங்க அண்ணன் சொன்னார் பாத்தீங்களா, எங்க ஊர் திருவிழாவிலலாம் வந்து மாத்தி மாத்தி நாடகம் போடுவாங்கன்னு, அவ்வளவு தேர்தல் நாடகம் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கும். ஒருவேளை வச்சாருப்பாங்க, அப்ப ஒருவேளை நீங்க வந்து கட்சத்தை மீட்டு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்டாலினுக்கு பாராட்டு கூட்டம், ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு கூட்டம் மிக சிறப்பாக வச்சு பண்ணிடுவோம், சிறப்பாக வச்சு பண்ணிடுவோம் அப்படிங்கிறது அண்ணன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காதுங்கிறது ஒரு இது இருக்குல்ல, அதை வச்சு அண்ணன் சொல்றாங்க. இதெல்லாம் தம்பிகள் நல்லா புரிஞ்சுக்கங்க, இதை பார்த்துட்டு அத்தனை பேர் நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த காலத்துல அண்ணன் சீமானை வந்து நம்ம விட்டுட்டோம் ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒரு சின்ன சின்ன ஒரு மன பிணுக்குகள் இருக்குது, ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து விட்டுட்டோம். அண்ணன் சீமான் வந்து நம்மளை பார்த்து சிரிக்கல, அண்ணன் சீமான் வந்து நமக்கு வந்து பொறுப்பு கொடுக்கல, அண்ணன் சீமான் வந்து ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காருப்பா அப்படிலாம் சொல்லி எவனா ஒருத்தன் சொல்றான்னா அதை வந்து கேட்டுக்கிட்ட ஆமா இல்ல அப்படிலாம் நீ நினைச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க. சில பேர் வந்து இப்படி ஊதுவான், இந்த இந்த சாதிக்கு சாதகமா சீமான் பேசுறாரு, இந்த சாதிக்கு சாதகமா சீமான் பேசுறாரு, சாதியை வந்து வளர்க்குறாருப்பா அப்படிம்பா. அதெல்லாம் எந்த சந்தேகமும் படாத. ஏன்னா சந்தேகப்பட்டப்பட்டு இந்த சகதிக்குள்ள இருந்து வாழ்றதோட உண்மையா சத்தியத்துக்கு பின்னாடி நிற்கிற அந்த மகனுக்கு, தமிழ் மகன் கூட போய் நம்ம நின்று தமிழ் தேசியத்தை படைப்போம். இங்க நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலங்கிற அந்த ஒரு முழு வீழ்ச்சியோட வந்து வேலையை பார்ப்போம். அதை விட்டுட்டு வந்து இல்லைங்க நாங்கள் போய் வந்து கொடை போட்டோம், அங்கே வந்து ஆள் வந்து சேர்ந்தாங்க, அதெல்லாம் விட்டுடு. இப்போ நான்லாம் போயிட்டு இருக்கேன்னா என்னால் வந்து பல பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து என் பேர் வரணுங்கிறதுனால என்னோட ஆப்பில் சேர்க்கறதும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ ஆட்கள் சேர்த்து விட்டுக்கிட்டே இரு. நீ முதல்ல சீமான் ஆகு. இதை பார்த்துட்டு என் தம்பிகளுக்கு சொல்கிறேன், நான் சீமான் ஆகிட்டு இருக்கிறேன், எனக்கு நம்பி பின்னாடி நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க. தினந்தோறும் என்னோட இதில் வச்சு மாநாடுடிவி, அரசியல் மாநாடு, மாநாடு செய்தி குழுமத்தோட செய்தியை வச்சு இன்னைக்கு மேற்கொண்டு இப்போ நான் பேசிட்டு இருக்கேன்ல, இன்னைக்கு மேற்கொண்டு நேற்று முதல் நாள் ஒரு செய்தி போட்டேன், அதனால பல எதிர்ப்புகள் வந்தது. இன்னைக்கு வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு வந்து நல்ல தண்ணி கிடைச்சிருக்குது.
குடிக்க தண்ணி, படிக்க நல்ல பள்ளிக்கூடம், நடக்க நல்ல சாலை, பார்த்துக்க நல்ல ஒரு மருத்துவம், ஒரு பசுமை நிறைந்த இந்த உலகம், இதை நம்ம வந்து உறுதியாக நம்ம படைக்கிறோம். அதுக்கு அண்ணன் சீமான் கரத்தை வந்து நம்ம வந்து வலுப்படுத்தணும். இதை வந்து எப்பவும் நான் சொல்கிறேன், இப்பயும் நான் சொல்கிறேன், என் தம்பிகள் பதறாமல் இருங்க, அதே சமயத்தில் சிதறாமல் இருங்க. உறுதியாக நம்ம வந்து வெல்றோம். நம்ம தான் இந்த மண்ணில் வெல்றோம், நம்ம தான் இங்கே வந்து ஆள்றோம். நன்றி, வணக்கம்.